காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்லிசை பிறந்தது. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. விரலிலும் குரலிலும் ஸ்வரங்களின் நாட்டியம் அமைத்தேன் நான். மடை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான். இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம், நினைத்தது பலித்தது. ஓய், தானே நன்னன்னா, தானே நானே நன்னன்னா, தானே நன்னன்னா, தானே நானே நன்னன்னா.